விஜயகாந்த் உடல்நிலை தளர்ந்துள்ள நிலையில் தே.மு.தி.க பொதுச் செயலாளராக பிரேமலதா நியமிக்கப்பட்டுள்ளார். தே.மு.தி.க பொதுக்குழு கூட்டம் சென்னை திருவேற்காட்டில் இன்று நடைபெற்றது. இதில் உடல்நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று அண்மையில் வீடு திரும்பிய விஜயகாந்த் கலந்து கொண்டார். சக்கர நாற்காலியில் அழைத்து வரப்பட்ட அவர் மிகவும் தளர்ந்து காணப்பட்டார். நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து முடிவு செய்யும் அதிகாரத்தை விஜயகாந்துக்கு வழங்கி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தே.மு.தி.க பொதுச் செயலாளராக பிரேமலதாவை நியமித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விஜயகாந்தின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிய பிரேமலதா பின்னர் பொதுக்குழு உறுப்பினர்களிடையே உரையாற்றினார்.